பதினான்கு லோகத்திலும் இந்த அதிகாய வனத்தை ஆளக்கூடிய அதிகாய முனிவன் வருகின்றால் தேவ பூவ யோகம் கைகட்டி ஓய்வத்தி அஞ்சி நடக்க வேண்டும். இந்த போதும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய சீடர்கள் சீடா,
தேவா,
என்னடா நடக்குது இங்கே?
டிராமா நடக்குது.
பாப்பா ஏன் வா வா பாப்பா
வா, ஏன் வா வா வா. ஆமா, அங்க
எங்க நான் தேட போறேன்?
சட்டி போடல. என்ன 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 சொல்றாங்க இப்ப?
ஏண்டா டேய், இந்த அதிகாய வனத்திலே ரிஷிகளுக்கெல்லாம் தலைவனாக வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
ஆ என்ன? ஆ ஆ ஓஹோ.
கோபத்தில் சிறந்தவன் என்று தெரிந்த பெண்பம் குருக்கு மாலை எடுத்து கொண்டு வந்தால் எங்க போடுவாங்க?
ஆ ஆ கழுத்துல தான் போடுவாங்க.
கழுத்துல போடணும்.
ஆமா, நான் எத்தனை வந்தா என் கழுத்துல போட்டுக்க.
யார் கழுத்துல போட்டீங்க?
உனக்கு உனக்கு வேணும்னா நீ எடுத்து போட்டுக்க.
ஆமா, நீ எத்தந்தா கழுத்துல போடணும்.
ஐயோ, நல்லா பச்சைமா கோயில் வாமுனி செம்முனி மாதிரி இருக்கிறாங்க ஆளு. ஐயோ, சிரிக்காத சிரிக்காத, யாரா பயந்துட போறாங்க. புள்ள பிடிக்கிற
யோ,
ஓ ஓ பீ துண்டு வந்தேன்னா
ஆமா, நான் பீத்து
பாவி அறிவற்றவன்.
அறிவற்றவன் எப்பேற்பட்ட வார்த்தை கூறிக்கொண்டிருக்கின்றாய். யாரவை
குருநாயா,
ஆமா, நான் வந்து நான் வந்து குரு நாய் தான்.
ஒரு நாய் இல்ல, அவரு வெறி நாய்.
நான் குரு நாய்டா,
குருநாதா,
குருநாதா.
சிரிக்காத சிரிக்காத.
குருநாதா, நீங்கள் அடிங்க.
டேய்,
கோபத்துல சிறந்தவர். உங்களுடைய கோபம் பட்டா யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. எரிப்பாங்க போல எரிஞ்சிருவாங்க, பொசிக்கிடுவாங்க.
ஏய், ஏ
ஆனா சிரிக்காதீங்க. நீங்க எப்ப வெளியே வந்தீங்களோ அந்த பையன் பத்தம் பத்தபடி ஆயிட்டான்.
யாரவன்?
அதோ ஒரு சின்ன குழந்தை பேச்சிட்டு போய் ஆளுகிறோம்.
ஆ
அவனை காலையில எங்க தர்கா கிட்டு போகணுமோ, எந்த கோயிலுக்கு இட்டு போகணுமோ.
ஏ, இந்த முகத்தில் என்ன ஒளி தெரிகின்றதுடா?
ஐயோ, அந்த முகராசி
அறிவற்றவனே. இந்த ஏழாயிரத்தி பதினான்கு லோகத்திலாம் இந்த அதிகாய முனிவன் வருகிறென்றால் தாய் ரிஷிகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய நான் கைகட்டி வாய்பத்தி அஞ்சு நட நடக்க வேண்டும்.
உண்மை. ம், ஆமாங்க, உண்மைதாங்க, உண்மைதான் குருவே.
என்ன தாய் சீடா, இந்த குருவுடைய ஸ்தலத்திற்கு வரக்கூடிய சீடனி குருவாகி நான் வந்து விட்டேன்.
குருவா, ம்,
உனக்கு என்ன வேலை?
அனுதினமும் உங்களுக்கு முன்னாடி வந்து ஆசனத்தை செய்ய சுத்தப்படுத்தணும்.
ஆமா, ஆம்,
நீங்க அமரக்கூடிய இடத்தை சுத்தப்படுத்தணும். பூஜைக்கு உண்டான பூஜை பொருட்களை எடுத்துட்டு அதான் என்னுடைய வேலை குருதேவா.
ஆமா. இப்போ இது நான் தினந்தோறும் யாரை குறித்து தவத்தில் இருப்பேன்?
ம்,
சிவனை குறித்து.
அந்த ஈசன் முக்கந்தாரி.
ஓ நமச்சிவாயம், ஓ நமச்சிவாயம்.
ஆமாங்க. ஓம் சிவாய சிவ சிவாய.
ஆமா, ஓம் சிவாய சிவ சிவ.
அடாட, சிவ சிவ கூறதான் இருக்குது.
தம்பி, இதை போய் திருச்சி போறீடா.
நல்லா கொஞ்சம் பட்ட பட்ட தெரியும்பா.
டேய்
குருதேவா, நீங்க தவறா நினைக்க வேணாங்க, வாங்க.
ஜாட்டி ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். நல்ல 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 நல்லா நடிப்புடா. டேய், அல்லும் பகலும் அறுபது நாயகியும் அவனே அவனே என்று பாராமல் சிவமே சிவமே என்று துதிக்கப் போகின்றோம்.
குருதேவா, உண்மையாக உண்மை
ஆமா, இப்பொழுது அனிதினமும் பூஜைக்கு தேவையான அனைத்துகளும் ஏற்பாடு செய்து பார்க்கலாம்.
குருதேவா.
ஐ ஆமா,
பூஜைக்கு உண்டான பொருளை கேட்கறீங்க, ஆனா பூஜைக்கு உண்டான பொருளை இப்ப நான் எடுத்து வேணும்னா என் உயிரை நீங்க தான் காப்பாற்றணும்.
ஆ ஹை, என்னடா உயிருக்கு ஏடா?
குருதேவா, உங்களுக்கு கூட பதிவுண்டான வேலை செய்யலாம். வேக வேகமா ஓடி வந்தேன்.
ஆ
பார்த்தா வழியில யமதர்மம் வரான்.
டாடாய் யமனா?
யம யமதர்ம
ஏன்டா திருட்டு ஒக்கால போய் யம யமதர்மம் எப்படா வருவான்? யம யம எப்படா வரான்?
என்ன எப்படி வரானா?
ஆ
அந்த யமதர்மம் எதிர வரான். டே தம்பி,
ஓஹோ, தாய் உண்மையாக சொல்ற, உன்னை கேட்கிறான்.
என்ன கேக்குறான்? உண்மையாதான் சத்தியமா என்கிட்ட கேக்குறான்.
ஆ ஆ ஆ தம்பி, ஆ
டே தம்பி, நீ எங்க போறானா? நாங்க குருதேவருக்கு பணிவிட வேலை செய்யறேன்.
ஆ ஆஹா
அவர் கோபத்துல சிறந்தவர், முக்குட்டு முக்கோடி குரு குருக்கள் எல்லாம் தலைவர் அவர் தான்.
ஆஹா
முனி கூட்டங்கள் ரிஷி கூட்டங்கள் அவரை பார்த்தா நடுங்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு யமன் சொல்றான்?
அஞ்சு நடுங்கி வாய் பொத்த வேணும். அதனால நான் போறேன்னு. ஏய், நீ போறது போகட்டும், உன் விதி முடிஞ்சு போச்சு, உன் ஆயில் முடிஞ்சிருச்சுனாரு. ஏமா சொல்றாரு என்கிட்ட, உன் ஆயில் முடிஞ்சிருச்சுனாரு.
யாரு உங்ககிட்ட? ஆ ஆ
நான் நான் ஆயில் முடிஞ்சிருச்சுன்னா எதிர்க்கிற பெட்ரோல் பங்கில் போய் ஆயில் மாத்தி வேண்டியதானே.
ஏண்டா ஏண்டா டேய், யாரா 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 அந்த ஆயிலுக்கும் விதி என்ற ஆயிலுக்கும் ஏண்டா பெட்ரோல் பங்க்ல போடுறாங்களே, அது இரண்டு வாகனம் வண்டி ஓட்டி போறான் பத்தியா?
ஓ ம் ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ
நான்கு வாகனம், இரண்டு வாகனம், ஆறு வாகனம், அது ஓட்டக்கூடிய வண்டிக்கு போறதுதான் அந்த ஆயில்.
ஆ ஆ
டேய், இன்று நம்ம மனிதனாக பிறந்து கொண்டிருக்கும் பத்தியா, இந்த உடல், இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆவிகள் இருக்கின்ற பத்தியா, இந்த ஆவி இந்த உடல்.
ஆமாங்க. ஆ உண்மை. ஆ.